எங்கங்க உங்க மொபைல் வேலை காணோம். ரெண்டு பேரும் வர வர ரொம்ப மோசமாயிட்டு போறாள்வ. ஒரு பேச்சு கேட்க மாட்டாங்கல்ல. சரி, நம்ம அம்மா இல்லையே, ஒரு பொறுப்பா எதுவும் வேலையை பார்க்கல. நேத்து விளக்கேத்து அந்த பாடு படுத்திருக்காள்வ. அப்புறம் லலிதா வந்து நம்ம வீட்டுல விளக்கேத்திருக்கா. நீங்க என்ன கொஞ்சம் கேளுங்க.
ஏன் அவள போட்டு என்ன சொல்ல? விளையாடுற வயசு. இங்க இருக்க வரைக்கும் என் பிள்ளைகள் சந்தோஷமா இருந்துட்டு போட்டு, அதெல்லாம் எதுவும் கேட்காத. அவள் இஷ்டத்துக்கு இருந்துட்டு போறாள்வ. நாளை பின்ன ஒரு வீட்டுக்கு போற வரைக்கும் இப்படி இருக்க முடியும். அங்க போய் என் மவள்வெல்லாம் இப்படி இருப்பாள்வளா? வேலை செஞ்சுட்டு தான் கிடக்கணும். தாய் வீட்டில் இருப்பாள்வ சந்தோஷமா. என் பிள்ளைகளெல்லாம் எதுவும் கேட்க முடியாது.
ஆமா, நீங்க இப்படி செல்லம் கொடுத்து கொடுத்து தானே அவளோட இப்படி கெடுத்து வச்சிருக்கீங்க. என்னமோ பண்ணுங்க போங்க, ஒரு பேச்சும் கேட்க மாட்டீங்க. இங்க வேலை செஞ்சு பழகினா தானே நாளை பின்ன மாமியார் வீட்டுல போய் நல்ல பேர் எடுக்க முடியும்.
அதெல்லாம் என் பிள்ளைகள பார்த்துப்பாள்வ. என் பிள்ளைகள அதெல்லாம் சமாளிச்சிருவாள்வ. நல்ல பேரெல்லாம் ஒன்றும் எடுக்க வேணாம், உள்ள பேர் இருந்தா போதும்.
நீங்க தாங்க அவளுக்கு கெடுறதுக்கு காரணம். அப்படியே செல்லம் கொடுத்து கொடுத்து கெட்டு போயிட்டாங்க. வர வர ஒரு காசு ஆக மாட்டாங்க. உங்க மொபைல்ல நீங்க தான் மெச்சுக்கணும்.
ஏன் இவ்வளோ பேசுறிய? விளக்கேத்தணும்னு தெரியாது? உன் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரம் வர வேண்டியதானே? இல்லை இன்னொரு நாள் போகலாம்ல? அப்படி என்ன அவசரம் நேற்று போறதுக்கு? பண்றதெல்லாம் இவ பண்ணிட்டு என் பிள்ளைகள சத்தம் போட்டுட்டு கிடக்கா.
ஆமா, எதை கேட்டாலும் வந்துருவாரு உடனே. அப்படியே வளர்த்துட்டு இரும். நாளை பின்ன எல்லாம் என்னதானே ஏசுவாள்வ? உமரையா கேட்பாள்வ கேள்வி. தாக்காரி வளர்த்து விட்டுருக்கா பாரு, என்னதான் ஏசுவாள்வ. என்ன பண்ண?
ஆமா ஆமா, எஸ் எஸ். என் பிள்ளைகளுக்கு நான் வீட்டோட மாப்பிள்ளை பார்த்துருவேன். அதுக்கு நான் கெட்டி கொடுக்கணும் வெளியே? என் பிள்ளைகளுக்கு வீட்டோட மாப்பிள்ளை பார்த்து கிட்ட நான் வச்சுக்கிடுவேன் என் கிட்டயே என் பிள்ளைகள.
நல்ல யோசனை தான். இப்படிதானே எல்லாரும் தன் பிள்ளைகளை வளர்ப்பாங்க. எங்க அம்மையும் அப்படிதானே எங்களை வளர்த்துருப்பாங்க.
ஏ இப்போ என்ன இங்கே கல்யாணம் பண்ணி வந்து நீ என்ன நல்லா தானே இருக்கா? உன்னை நல்லா தானே வச்சிருக்கேன், அப்புறம் என்ன?
ஆமா ஆமா, நீங்க நல்லா தான் வச்சிருக்கீங்க. அதான் உங்க பிள்ளைங்க கிட்ட படுறாங்களா பாடு. அப்புறம் என்ன, எல்லாம் சரியா போச்சு. வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து ஆளை காணோம். வாங்க உட்காருங்க.
நான் உட்கார வரல மைனி, நான் என் அண்ணன்கிட்ட ஒரு கேள்வி கேட்க வந்திருக்கேன். என்னல கேட்கணும்? நான் தான் குடிப்பேன்னு உனக்கு தெரியுமே, அப்புறம் ஏன் பார்க்கும் போதெல்லாம் என் பொண்டாட்டிட்ட நீ ஒரு கேள்வி கேட்கா? அவ வாயால சொல்லணும் மோத உன்கிட்ட. இல்லை, கல்யாண வயசுல ரெண்டு பிள்ளை இருக்கு. இந்த வயசுல நீ குடிய விடாம இப்படி குடிச்சிட்டு இருந்தா என்னல அர்த்தம்? அவ நம்ம அம்மையை வந்து ஏசிட்டு இருக்கா உக்காந்து. ஏசுதான் செய்வா, அப்புறம் ஏச மாட்டா? இப்ப குடிகாரன் பையனா பெற்றிருக்கான்னு ஏசதான் செய்வா என் பொண்டாட்டி. அவளெல்லாம் நீ குறை சொல்லக்கூடாது. நீ அவளை எதுக்கு நீ கேட்கிற அந்த கேள்வி? உன்னை யார் கேட்க சொன்னது?
சரி சரி, பொறுங்க பொறுங்க, பொறுமையா இருங்க. காப்பி சாப்பிடுறீங்களா? காப்பி எடுத்து வரட்டுமா?
அதெல்லாம் வேணாம் மைனி, உங்க முகத்துக்கு தான் நான் பார்க்கேன். இல்லைன்னா இவன் என் பொண்டாட்டி கேட்டதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது பார்த்துக்கிடுங்க. என்னல கேட்டேன்? அவ அம்மையை ஏசுனா இத மாதிரி ஏசுற வேலை வச்சுக்காதான்னு நான் கேட்க தான் செய்வேன் என் அம்மையை சொன்னா.
நீங்க அமைதியா இருங்க. அவ தண்ணி போட்டுருக்காவ, பொறுமையா இருங்க. பேசினா பேசிட்டு போட்டு.
நீ சும்மா இரு மீனாட்சி, என்னாலெல்லாம் பொறுமையா இருக்க முடியாது. குடிகார பையன் வந்து கத்திட்டு கிடக்கான் நடு வீட்டுல.
கூட பிறந்த உனக்கே இருக்கு குடிகார பையன் கத்துறாங்க. இப்ப என் பொண்டாட்டி என் கூட வாழ்ந்துட்டு இருக்கால, அவளுக்கு எப்படி இருக்கும்? ஏன் அவகிட்ட போய் கேள்வி கேட்டா ஏற்கனவே வீட்டுல சண்டை, திரும்ப நீ இன்னும் குடிய உடலையா உடலையான்னு அவ ஏற்கனவே ஆடிட்டு இருக்கா. நீ மேலாண்ட அடிக்க அவளுக்கு ஆட.
சரி சரி தம்பி, நீங்க வீட்டுக்கு போங்க, பிறகு பேசிக்கிறோம்ல. உங்க அண்ணன் சத்தம் போடுறேன்.
இல்ல மைனி, இவனுக்கு நான் வாழ்றது பிடிக்கல. அப்படி இருந்தா என் பொண்டாட்டியை போய் கேள்வி கேட்டு வீட்டுல சண்டை போட வைப்பானா இவன் என்ன சொல்லுங்க நீங்க? ஏதோ நான் என் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன். எதுக்கு இவன் அவகிட்ட கேள்வி கேட்டு அவ வந்து என்கிட்ட சண்டைக்கு நிக்கா? தேவையா அதெல்லாம் எனக்கு? ஏதோ நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என் விஷயத்துல ஏன் இப்படி பண்ணணும் எல்லாம்.
அக்கா ஏதோ பேசினாருக்கா இவரு. ஆமா லலிதா, நேத்து அக்கா உங்ககிட்ட சொன்னாவல்ல, அது நீ வருத்தப்பட்டியோ தம்பிக்கிட்ட, அதை தான் ஏன் பொண்டாட்டி ஏன் கேட்டீங்கன்னு வந்து கத்திட்டு இருக்காங்க. ஆமாக்கா, ஏன் இப்படி குடிக்கிறியே அப்படின்னு தான் கேட்டேன். அதுதான் இதை போகாதீங்கன்னு கேட்காம வந்துட்டா இருக்கா.
நீ சும்மா இரு, இதெல்லாம் கேட்கணும், கேட்காம இருக்கக்கூடாது. என் பொண்டாட்டி இப்ப குடிகாரன் கூட வாழ்ந்துட்டு இருக்கா என் பொண்டாட்டி. நான் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அடுத்தவன் ஒரு வார்த்தையை பொண்டாட்டி சொல்ல நான் விடுவேனா?
சும்மா இரு மனுஷா, தேவையில்லாத பிரச்சனை கலப்பாதியும்.
அது எப்படி என் பொண்டாட்டி பார்த்தா அந்த கேள்வி கேட்பான் அவன்? எப்படி கேட்பான்?
ஏன் இப்படி பண்றீரு? வாயை வச்சுட்டு சும்மா இருவே, மானத்தை வாங்காதியும்.
அதெல்லாம் என்னால சும்மா இருக்க முடியாது. நான் எப்படி சும்மா இருப்பேன் என் பொண்டாட்டி கேட்டப்புறம்? இல்லை, அவன் தலையில தண்ணியை ஊத்துங்க, தெளியட்டு.
சும்மா இருங்கங்க, ஏங்க இப்படி பண்றீங்க? அவ பேசிட்டு இருக்கால, கம்முனு இருங்க. நான் கூட்டிட்டு போறேன்க்கா, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. என்ன குடிச்சா இப்படிதான்க்கா பேசுவாரு. நான் குடிச்சிட்டு உளறிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் தம்பியை பத்தி தான் தெரியும்ல எங்களுக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ கூட்டிட்டு போ. வாரோம் போவோம்.
பாத்தியா பொண்டாட்டி கேட்டேன்னு எப்படி வந்து கத்திட்டு போறான்னு? ஒரு அண்ணன் மரியாதை இருக்கா பாரு அவனுக்கு.
பரவாயில்லைங்க, உங்க தம்பி பொண்டாட்டி மேல உயிரா தான் இருக்காவ. ஒரு வார்த்தை சொன்னாங்க அண்ணன் கூட பாக்கலையே, வந்துட்டாவல சண்டைக்கு. அம்மா.
ஆமா ஆமா, அதனால தானே அவளும் இருக்கா அவன் கூட. இல்லைன்னா இவன் குடிக்கிற குடிக்க அப்பயே போயிருப்பா.
சரி எப்படியோங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா சரிதான். என்ன குடிய நிப்பாட்டிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பாப்போம்.
போதையில பேசிட்டு போறான் பாத்துக்க. நாளைக்கு அண்ணன் வருவான் பாரு, நான் உன்னை திட்டினேன்னு அண்ணான்னுவான். கேட்டா என்னத்த சொல்லப்போ, அதான் கம்முன்னு விட்டுட்டேன், கத்துனா கத்திட்டு போறான்ட்டு.
ஆமாங்க, அவங்களுக்கு வேற யார் இருக்கா உங்களை விட்டா? அதான் நானும் பொறுமையா இருந்தேன். உன் பொண்டாட்டி பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைல, சொல்லி வை அவகிட்ட. ஒரு மாமியார்ன்ற மட்டும் மரியாதை இல்ல அவளுக்கு. என்ன ஏதா பேசிட்டு இருக்க, வாயை மூடுங்காவா, கேளு என்னன்னு அவளை.
என்ன சுஷ்மா, அம்மா சொல்றது உண்மையா?
எப்போ பாரு முறைச்சிட்டே இருக்கும். உங்க அம்மாக்கும் என்ன பிடிக்க இல்லை.
நான் திரும்பவும் அம்மா வீட்டுக்கே போதும்.
ஏமா சும்மா அவகிட்ட இப்படி பேசிட்டு இருக்கா? அவ அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாமா. அவ மொழி தெரியாம பேசுறது தான் நீ தப்பா நினைச்சிருப்பா.
மொழி தெரியாம பேசுறாள், அவன் நக்கல் பண்றாள். சிரிக்கால சிரிக்கால, பின்னாடி திரும்பி பாருல. சொன்னேன்ல, உங்க அம்மா இப்படிதான் என்ன சொல்லுது. நான் என்ன பண்ணும்?
எங்கம்மா சிரிக்கிறா? ஏம்மா இப்படி பேசுறிய?
சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. யார் யாருக்கு வீடியோ பிடிச்சிருக்கோ எல்லாம் வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. ஆமாம்மா, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்க்கலையே, அது எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கம்மா.